வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து இஞ்சி பக்கோடா, இந்த இஞ்சி பக்கோடா எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து இஞ்சி பக்கோடா செய்கிறதுல வந்து ரொம்ப டவுட் வரும். ஏன்னா இஞ்சியோட அளவு கூடிருச்சுன்னா கசப்படிச்சிரும், டேஸ்ட் மாறிடும், அந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனை வரும். அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இல்லாமல் எப்படி நம்ம தயார் பண்ணணும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிய போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டாவது, இந்த இஞ்சி பக்கோடா வந்து பொதுவாக வந்து மைதா மாவு இதெல்லாம் தான் மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கு அது இல்லாமல் நம்ம சரியான அளவில் கடலை மாவு எவ்வளவு, அரிசி மாவு எவ்வளவு, அதுக்கு இஞ்சி எவ்வளவு, அதுக்கு பூண்டு, மற்ற அந்த மசாலா எல்லாம் எந்த அளவுக்கு சேர்த்துருக்கோம் அப்படின்றத ஒரு கச்சிதமான ஒரு அளவுகளில் ஒரு மெஷர்மெண்ட், சரியான மெஷர்மெண்ட் இருந்தால் தான் நம்ம ஒரு அருமையான பக்கோடாவை வந்து தயார் பண்ணி எடுக்க முடியும். இன்றைக்கி நம்ம போடக்கூடிய அளவுகள்லாம் சரியான மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கும் கச்சிதமாக அமையணும், நீங்களும் நல்லா அதை செஞ்சு பார்த்து சாப்பிட்ன்ற வகையில் தான் இன்றைக்கி நம்ம வீடியோ அமைச்சிருக்கோம். அதேமாரி நீங்கள் குறைஞ்ச அளவில் தான் இன்றைக்கி போட்டு காமிச்சிருக்கோம். இதேமாரி நீங்களும் போடுறதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வீடியோவில் எளிமையான முறையில் எப்பயுமே டீ கடை கிச்சன்னா எளிமை, எப்பவும் என்னைக்கு போடுற மாதிரி நம்ம ஒரு வீடியோவில் தகவல் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து இஞ்சி பக்கோடா நல்லா அருமையாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குவோம். வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து இஞ்சி பக்கோடா போகிறோம். அதுக்கு தேவையான இஞ்சி வந்து இந்த மாதிரி ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சி எடுத்து நல்லா சுத்தப்படுத்தி கழுவிட்டு இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே போட்டு இடிக்கும்போது நார் நாராக ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வெட்டிட்டு நம்ம இடிக்கும்போது அந்த எல்லா மாவுலேயும் சரியாக சேர்ற அளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு அதாவது மிக்சியில் கூட நம்ம சுற்றி எடுக்கலாம். சுற்றி எடுத்தோம்னா அந்த மிக்சியில் போடும்போது அந்த ரொம்ப மையாக அடித்து அந்த சாறு நிறைய இறங்கிரும். அப்படி சாறு நிறைய இறங்கிடுச்சுன்னா மாவோட மிக்ஸ் ஆகும்போது லேசாக கசப்புத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி தட்டி போட்டோம்னாலே நமக்கு போதும். இந்த அளவுக்கு நச்சு எடுத்துக்கிறணும். ரொம்பையும் ரொம்ப நச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் சக்க சக்கையாக இருக்கிற மாதிரி நச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிருவோம் முன்னக்கூடி. இப்போ வந்து ஐம்பது கிராம் வந்து டால்டா, இந்த டால்டா ஐம்பது கிராம் டால்டாவை இதில் சேர்த்துருக்கோம். அந்த டால்டாவுக்கு பதிலாக நம்ம பட்டரு கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்தது இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு உப்பு, ஒரு கால் டீஸ்பூனு சோடா உப்பு, டால்டா, இந்த உப்பு எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறணும். நல்லா அந்த டால்டா வந்து நல்லா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அது இல்லாமல் எல்லாத்தையுமே நல்லா உடச்சி விட்டு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி நல்லா விரவி கீரை க்ரீம் மாதிரி இந்த மாதிரி ஒரு க்ரீம் பதத்துக்கு நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கக்கூடிய இஞ்சி அதை இதில் சேர்த்துடலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு இந்த மாதிரி நச்சு எடுத்து வச்சுருக்கணும். அதேமாதிரி ஒரு நாலு பச்சை மிளகாயை, காரம் வந்து நமக்கு ஏற்கனவேவும் இஞ்சியில் கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும், அதனால் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறணும். ஒரு நாலு நாலு சின்ன பச்சை மிளகாயை எடுத்து அதையும் இதில் தட்டி வச்சுக்கிறணும். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நல்லா உருவி பொடுசாக கட் பண்ணி கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம்.
இது விதமல்லி, நம்ம சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்ம விதமல்லி, கொத்தமல்லி, தனியான்னு சொல்லுவோம்ல, அதுதான். அதை நல்லா இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டுமா நல்லா தட்டி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். அதையும் எல்லாத்தையும் நல்லா இதோட சேர்ந்து கலந்து விட்டுருங்க. இந்த டால்டாவோட சேர்ந்து இந்த அளவுக்கு நல்லா எல்லாத்தையுமே பிசைஞ்சு கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூனு, அவ்வளோதான். இதுக்கு தேவையான மாவு. இதை நம்ம ஏற்கனவே உள்ளதோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம். ஏன்னா தண்ணி வந்து ரொம்பவும் சேர்த்துடக்கூடாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் நம்ம பிசைஞ்சுக்கிறணும். அதனால் எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அப்புறம் தேவைக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்குவோம். இப்போ நம்ம போட்டுக்கக்கூடிய அந்த டால்டாவில் பிணைஞ்சு வச்சுருக்கோம் இஞ்சி, அந்த எல்லாமே போட்டுக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த நல்லா மாவு வந்து அதில் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. ஒரு தடவை நல்லா அந்த அளவுக்கு கலந்து விட்ருங்க. அந்த மாவில் எல்லாமே ஒட்டணும் அந்த டால்டா. அப்படின்னா தான் நம்ம வந்து சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுப்பாக எண்ணெயில் பிசைஞ்சு எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது மொறுமொறுப்பாக வரும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறம் தண்ணி கொஞ்சமாக இந்த அளவுக்கு அப்படியே தெளித்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு கெட்டி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ இதுவே நல்லா அந்த கொஞ்சம் தெளித்ததே நல்லா கெட்டியாக வந்துருச்சு. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி நீங்கள் கொஞ்சம் கூடிருச்சு அப்படின்னா கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த மாதிரியெல்லாம் ஒரு பொருள் செய்யும்போது சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் நடக்க தான் செய்யும். அது அந்த சின்ன மிஸ்டேக் வந்துச்சுன்னா அந்த மிஸ்டேக்கை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு நம்ம அப்படியே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டாலே நம்ம வந்து பொருளை வந்து நல்ல முறையில் போட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா மாவு தயாராகிருச்சு. இந்த மாவு நல்லா அந்த அளவுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். பார்த்துக்கோங்க, நம்ம ஒரு தடவை தான் கொஞ்சம் அளவு தண்ணி ஊற்றிருக்கோம், அவ்வளோதான். அதோட போதும். இந்த அளவுக்கு ரெடியான பிறகு இப்போ நம்ம மாவு இஞ்சி பக்கோடாவுக்கு மாவு இப்படி தான் இருக்கும், தயார் பண்ணியாச்சு. இதை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி கொலக்கட்டை மாதிரி நல்லா ஒரு நீட்டை வாக்கில் நல்லா இப்படி நீட்டை வாக்கில் கொஞ்சம் அளவுக்கு நீட்டமாக இப்படி உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டிட்டு கையை ஏற்கனவே நல்லா கழுவிடுங்க. உருட்டிட்டு அப்படி எடுக்கணும், அப்படியே பிக்கணும், அவ்வளோதான். அப்படி பிச்சுட்டு அப்படி போட்டுருங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். இப்படி எல்லாத்தையுமே ஒரே சைஸாக பிச்சு நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து எண்ணெயை சூட வச்சு நம்ம அதை எப்படி பொரிச்சு எடுக்கணுன்றதை சொல்கிறோம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா துண்டு துண்டாக பிச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம போட்ட மாவுகளில் இந்த மாதிரி ரெண்டு தட்டுக்கு தான் இருக்குது. இப்போ நம்ம எண்ணெயை நல்லா காய வச்சு எப்படி போடணுன்றதை அடுத்த ஸ்டெப்பில் பார்ப்போம். நம்ம எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா பற்ற வச்சுருக்கேன். நான் மீடியமாக தான் வச்சுருக்கேன். எண்ணெயோட சூடு வந்து ரொம்ப ஓவராக இருந்துடக்கூடாது, மீடியமாக இருக்கணும், ரொம்ப ஓவர் ஹீட் இருக்கக்கூடாது. இப்படி போட்டோடனே இந்த மாதிரி நுரை வந்தாலே போதும். இந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். எல்லாத்தையுமே நம்ம உள்ளே எடுத்து போட்டுக்கலாம். மெதுவாக கையில் பற்றாமல் எடுத்து போடுங்க. ஒன்று ஒன்றா கூட எடுத்து போட்டுடலாம். கம்மியான அளவில் போடுறதுனால கைட்டே கூட எடுத்து போட்டுடலாம். அப்படி போடும்போதே நமக்கு அந்த இஞ்சி பக்கோடா அந்த லைட்டாக பூண்டு வாசனை நல்லா ஜம்முன்னு வரும். இப்போ நம்ம போட்டு உடனே கிளறி கொடுக்க வேண்டாம். இப்போ எண்ணெய்க்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு தட்டு மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த போட்ட எல்லாமே மேலே வந்துருச்சு. மேலே வந்தோடனே இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு இருக்கும். அப்படியேவும் அது சூடு வந்து எக்காரணத்தை கொண்டும் ரொம்ப ஏற்றிடக்கூடாது. ஆமாம், அதனால் மீடியமாக வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுத்தால் தான் நமக்கு இஞ்சி பக்கோடா நல்லா பெருமையாக வரும். இப்போ நல்லா எண்ணெயில் வெந்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ லேசாக அப்படியே பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அருமையாக அப்படியே பொன்னிறமாக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேகணும். இப்போ நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பபுள்ஸ் அடங்கினாலே போதும். ரொம்ப பபுள்ஸ் அடங்கிருச்சு அப்படின்னா ரொம்ப முருகி போயிடும். இந்த அளவுக்கு அடங்கினா போதும், நம்ம அரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா நம்ம அரிச்சு எடுத்து ஆற வைக்கும் போது கூட அந்த லேசான சூடில் அது உள்ளே வெந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சேஃபுக்கு உருட்டலை, அது கொஞ்சம் முன்ன பின்ன உருட்டுறதுனால நல்லா எண்ணெய் உள்ளே போய் நல்லா வெந்து கிறிஸ்பியாக வெந்துடும். அப்படியே நம்ம எல்லாத்தையும் அரிச்சு அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். டீ கடை கிச்சனில் இன்றைக்கி இஞ்சி பக்கோடா இஞ்சி பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக எப்படி இருக்குன்றதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு பார்த்துருவோம். இந்த இஞ்சி பக்கோடான்னு சாப்பிட்றவங்க ரசிகர் ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்க நம்ம கமெண்டில் விரும்பி அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க, ஒரு இஞ்சி பக்கோடா போடுங்க, இஞ்சி பக்கோடா போடுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி நம்ம ஃபார்முலாவை நம்ம மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.